Yaar Indha Yesu? இயேசு யார் அப்படின்றத நாம ஒவ்வொரு வாரமா சிந்திச்சுக்கிட்டே வரோம். இந்த வாரம் நாம பார்க்க போறது, அவர் தலைமுறை தலைமுறைகளாக நம்மை தாங்கி வழி நடத்தக்கூடியவர். The one who guides us for generations and generations. தலைமுறை தலைமுறையாக நம்மளை தாங்கி வழி நடத்திக்கிட்டு வர ஒரு ஆண்டவரா இயேசு கிறிஸ்து இருக்கிறார். Bible இல் நம்ம பார்த்தோம்னு சொன்னா, கடவுளை குறித்து ஆண்டவரை குறித்து சொல்லும் போது என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன். அது என்ன ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன்? அப்ப இவங்களுக்காக மட்டும்தான் அவர் தேவனா அப்படின்னு பார்த்தா, அவர் முதல்ல ஆபிரகாமை அழைச்சாரு. நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போன்னு சொன்னாரு. நூறு வயதுல அவருக்கு ஒரு குழந்தையை கொடுத்தாரு. ஆபிரகாமை ஆசீர்வதிச்சார். அவர் மகனான ஈசாக்கை ஆசீர்வதிச்சாரு. அவருடைய மகனாகிய யாக்கோபை ஆசீர்வதிச்சார். அதான் சொல்லுவாங்க, is the God of Abraham, Isaac and Jacob. அவங்க மூணு ஜெனரேஷன், அதாவது யாக்கோபுக்கு அப்புறம் பன்னிரெண்டு கோத்திரத்தார், அவருடைய பன்னிரெண்டு பிள்ளைகள், அதுல யூதா கோத்திரத்துல தான் இயேசு கிறிஸ்து வந்தார். அதாவது என்ன ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபின் தேவன் சொன்னா, தலைமுறை தலைமுறையாக அவர் இந்நாள் வரைக்கும் நம்மளை காத்து தாங்கி வழி நடத்திட்டு வராரு. ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் முடிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய முதல் சண்டேல நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இன்னைக்கும் நம்ம எப்படி இந்த வருஷத்தை கடக்க போறோம் அப்படின்ற பல யோசனை இருக்கலாம். ஒன்னே ஒன்று ஞாபகம் வச்சுப்போம், அவர் தலைமுறை தலைமுறையாக நம்மை காத்து வருகிறார். இன்னைக்கு உங்களை காக்கிறாரு. உங்க பெற்றோரை காத்தவர் அவர் தான். இனி வரக்கூடிய உங்களுடைய சந்ததிகளை காக்க போறவரும் அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவர் தலைமுறை தலைமுறையாக நம்ம தாங்கி வந்து உலகம் முன் தோன்றி ஒழியாதவர். அதுதான் பாட்டில் பாடுறோம், தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோதர், உலகம் முன் தோன்றி ஒழியாத ஒரு ஆண்டவர் அவர். உலகம் முன் தோன்றி உலகத்தை சிருஷ்டித்தவரே அவர்தான். உலகத்திற்கு முன்னாடி தோன்றி என்றும் அழியாதவர். தலைமுறை தலைமுறையாக அவர் ராஜரிகம் பண்ணுகிறார்னு வேதம் சொல்லுது. ஆயிரம் தலைமுறைக்கும் இரக்கம் செய்ய அவர் வல்லவர்னு வேதம் சொல்லுது. எல்லா தலைமுறையும் எல்லா நாளுமே, இன்னைக்கு நம்மளையும் சரி, அடுத்து வரக்கூடிய எல்லா ஜெனரேஷன்ஸும் சரி, தலைமுறை தலைமுறையாக இந்த தேவன் நம்மளை காத்து வருவார். தான் வசனம் சொல்லுது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அடுத்த வாரம் இயேசு யார் என்றதை இன்னொரு தலைப்புல சிந்திக்கலாம்.
ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோதர் உலகம் முன் தோன்றி ஒழியாத தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோதர், உலகம் முன் தோன்றி ஒழியாத. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து, இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தினம் தொழுதேற்று.